Annabelle பொம்மை என்பது 1970களில் டோனா என்ற மாணவர் செவிலியரால் வாங்கப்பட்ட ஒரு ராக்கெட் ஆண் பொம்மை ஆகும். பொம்மை அவரது மகளுக்கு ஒரு பரிசாக இருக்க வேண்டும் என்று நினைத்தனர். ஆனால் விரைவில் விசித்திரமான நிகழ்வுகள் நடக்க தொடங்கின. பொம்மை தானாகவே நகரும் என்றும் நிலைகள் மாறும் என்றும் எனக்கு உதவுங்கள், என்னை மிஸ் செய்கிறீர்களா போன்ற செய்திகளுடன் கையால் எழுதப்பட்ட குறிப்புகள் விட்டுச் செல்லும் என்றும் டோனா கூறினார். டோனா தனது அரைத்தோழி ஒரு குறும்பாக விளையாடுவதாக நினைத்தார். ஆனால் விரைவில் நிகழ்வுகள் அடிக்கடி மற்றும் தீவிரமாக மாறியது. டோனா அமானுஷ்ய புலனாய்வாளர்களான எட் மற்றும் லாரன்ஸ் வாரன் ஆகியோரின் உதவியை நாடினார். அவர்கள் பொம்மை அனபெல் ஹக்கின்ஸ் என்ற இளம் பெண்ணின் ஆவிக்கு சொந்தமானது என்று கூறினார். லாரன்ஸின் கூற்றுப்படி டோனா வாழ்ந்த வீட்டில் இருந்த 7 வயது சிறுமி அனபெல். லாரன்ஸ் பொம்மையை தங்கள் வசம் எடுத்துக்கொண்டு அது தங்கள் சந்தித்த மிக மோசமான ஆவிகளில் ஒன்று என்று கூறினார். அனபெல் ஒரு மனித ஆன்மாவை பெற விரும்பும் ஒரு இருண்ட உயிரினத்திற்கான வழித்தடம் என்று அவர்கள் கூறினர். அனபெல் பொம்மை இப்போது கனெக்டிகட்டில் உள்ள வாரன் மாய அருங்காட்சியகத்தில் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. அங்கு ஆவி தப்பிக்காமல் இருக்க ஒரு கண்ணாடி பெட்டியில் வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பார்வையாளர்கள் விவரிக்கப்படாத சத்தங்கள், அசைவுகள் மற்றும் உடல் ரீதியான தாக்குதல்கள் போன்ற விசித்திரமான நிகழ்வுகளை புகாரளித்துள்ளன. அனபெல் பொம்மையின் கதை த conjuring மற்றும் அனபெல் உள்ளிட்ட பல திகில் திரைப்படங்களுக்கு உத்வேகம் அளித்துள்ளது. கதையின் செல்லுபடியாகும் தன்மை குறித்து சிலர் கேள்வி எழுப்பியிருந்தாலும் அனபெல் பொம்மையின் புராண கதை அமானுஷ்ய செயல்பாட்டிற்கு மிகவும் குளிர்ச்சியான கதைகளில் ஒன்றாக உள்ளது. இது போன்ற சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.